குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, 2025 ஆண்டு அனைவருக்கும் நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லிட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணி இந்த வீடியோ போடுறாங்க. பொதுவாக பையன் வீட்டிலேருந்து தான் பொண்ணுக்கிட்ட வந்து நிறைய டிமாண்ட் பண்ணுவாங்க. ஸ்கூட்டரை கொடு, பங்களாவை கொடு, காரை கொடு, அத்தை கொடு, இத்தை கொடுன்னு சொல்லிட்டு. ஆனால் பொண்ணோட அப்பா வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து இதை கொடு அதை கொடுன்னு கேட்குறாரு. அந்த ருசிகரமான தகவலை நான் சொல்கிறேங்க. முதல்ல வேறு ஒரு தகவலும் சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், தேவ அசுரர் யுத்தத்தும் போது முதல்ல வந்தது யார் தெரியுமா? லக்ஷ்மி வந்தாங்க. லக்ஷ்மி தேவி வந்தாங்க. லக்ஷ்மி தேவி வந்து என்ன பண்ணாங்க? லக்ஷ்மி தேவி வந்து பல ஆயிரம் வருஷமாக வந்து பகவானை வந்து சேவித்து நம் பகவானோடவே ஒன்றா இருக்கணுன்றதால அந்த பாற்கடல் கடையும் போது வந்தவங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? நாராயணனோட ஹிதயத்தில் வந்து லக்ஷ்மி தேவி உக்காந்தாங்க. லக்ஷ்மி தேவிக்கு அடுத்தது யார் வந்ததுன்னா துளசி தேவின்னு வந்தாங்க. இப்போ வீட்டில் பின்னாடி வைக்கிறீங்கள துளசி, அந்த துளசி தேவி வந்தாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, பகவானே எனக்குன்னு இடம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்னுடைய ஹிதயத்தில் வந்து இப்போ வந்து லக்ஷ்மி தேவி கொடுத்தேன், உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன் செய்யே அப்படின்னு சொல்லிட்டு என்னான்றார். நீ வந்து திருவிண்ணகர்னு இருக்குது, புதுசாக இருக்கா கேட்குறதுக்கு சொல்கிறேன், கும்பகோணம் பக்கத்தில் அந்த இடத்துல போயிட்டு நீ வனமாக மாறு. எப்படி வனமாக மாறு அப்படின்னு சொல்லிட்டு வனம் அங்கே போய் இரு, வனமாக இருந்து இரு. உன்னை வந்து துளசி செடியை வந்து பூரா பறித்து எனக்கு மாலையாக போடுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த துளசி வந்து மூலிகை சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு அதை உபயோகப்படுத்துவாங்க. இதெல்லாம் இல்லாமல் வரும் பக்தர்களுக்கு தீர்த்தமாக கொடுப்பாங்க. நீ எனக்கு மாலையாகவும் இருக்கிற, எனக்கு பிரசாதமாகவும் வர நீன்னு உடனே துளசி அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். உடனே புறப்பட்டாங்க திருவிண்ணகர். ஏம்மா நீ வந்து முதல்ல சொல்லும்போது ஒன்று சொன்ன, மாப்பிள்ளை கிட்டம்மா சொல்கிறேன், அந்த கதையும் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணாருங்க, மிருகண்ட மகரிஷின்னு ஒரு மகரிஷி, அவரோட மகன் வந்து மார்க்கண்டேயர். மார்க்கண்டேயர் என்ன பண்ணார், எனக்கு குழந்தை வேணும். குழந்தைன்னா இல்லை, தெய்வாம்சமாக தெய்வமே அம்மாவே வந்து எனக்கு பிறக்கணுன்னும் போது பூதேவி என்ன பண்ணாங்க, பிறந்தாங்கன்னா 2 வயசு குழந்தையா துளசி வனத்தில் இருந்தாங்க. மார்க்கண்டேயரை வந்து என்ன பண்ணார் அந்த மகரிஷி, சரி பகவான் நமக்கு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுத்து வளர்க்குறாரு. குழந்தை வளர்ந்தது. குழந்தை வளர்ந்த உடனே கல்யாண வயசாச்சு பாருங்க. அப்போ பகவான் என்ன பண்ணார், ஒரு பழுத்த அந்தணர் வேஷம் போட்டுண்டு வந்து மார்க்கண்டேயர்கிட்ட, மகரிஷியே உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு கேட்குறாரு. What nonsense you are talking, you are aged person. என் பொண்ணுக்கு வந்து உப்பு போட்டு சமைக்கவே தெரியாது, தாது உப்புக்கள் உடம்புல இல்லை, அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுன்னு கேட்குறியே, what is this அப்படின்னு சொல்லிட்டு ரிஷி கேட்குறாருங்க. மார்க்கண்டேய ரிஷி கேட்குறாரு. இல்லை, நீ கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா நான் இங்கேயே இறந்துருவேன், உனக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும் அப்படின்ன உடனே அந்த ரிஷி பயந்துட்டார். என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பூதேவியை கேட்குறாரு. என்னம்மான்றாரு. நான் மரணிச்சுடுவேன், இந்த மாதிரி வயசானவனுக்கெல்லாம் என்னை கொடுத்தியானா நான் மரணிச்சுடுவேன் அப்படின்னாரு. ஐயோ பொண்ணு இது மாதிரி போகுதுன்னும் போது, ஹே நாராயணா நான் என்ன பண்ணட்டும் நாராயணா, இதை மாதிரி என்னை வந்து இருதலைக்குள்ளி எறும்பா வச்சுட்டியே, நான் என்ன பண்ணுறது நாராயணா நாராயணா. நான் ஒரு தடவை நாராயணான்னு சொன்னாலே ஓடி வந்துடுவார். பல தடவை நாராயணா நாராயணான்னும் போது சங்கு சக்கரதாரியாக காட்சி கொடுக்குறாரு. யாருக்கு? ரிஷிக்கு காட்சி கொடுக்குறாருங்க. மார்க்கண்டேய ரிஷிக்கு காட்சி கொடுக்குறாரு. ஆஹா, ஜென்மம் கடத்தேறிடுச்சு அப்படின்னாரு. இப்போ என் பொண்ணு இப்போ உன் பொண்ணை கொடுக்குறியா அப்படின்னு நாராயணன் கேட்குறாரு. அவ்வளோ சீக்கிரம் நான் கொடுக்க மாட்டேன், நான் கேட்குறதெல்லாம் நீ கொடுக்குறதா இருந்தால் நான் என் பொண்ணை கொடுப்பேன்னார். என்ன ஏன்னாரு, என்ன டிமாண்டு உனக்கு சொல்லுன்றாரு. ஒன்று, என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாது, உப்பு இல்லை காரம் இல்லைன்னு சொல்லுவீங்க, அதனால் உனக்கு அவ உப்பு இல்லாமல் தான் சமைச்சு போடுவா, அதை வந்து உப்பு ஆகின்ற ஆற மாதிரி நீ பண்ணிக்கோ. உனக்கு மட்டும் இல்லை, இந்த வனத்திலேருந்து துளசி எடுத்துன்னு வராங்களே அவங்க எல்லாருமே உப்பு இல்லாத தான் இங்கே சாப்பிட்ணும். Okay, permission granted. பாரு, சம்மந்தி மாமனார் வந்து மாப்பிள்ளை கிட்ட டிமாண்ட் வைக்கிறாரு, நம்மளால முடியுமா அப்படியே? ஓகே, ஒன்று. ரெண்டாவது என்ன? சரி, ரெண்டாவது என்ன சொல்லு. இங்கே வந்து எங்கே நான் இன்னும் அந்த கோயிலில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லலை, திருவிண்ணகர்னு தான் சொல்கிறேன், கேளுங்க. இந்த கோயிலில் வந்து திருவிழா நடத்தினாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கொடுக்கணும். Okay, which also granted. மூணாவது ஒரு டிமாண்ட் என்ன? என்ன பண்ணி பாட்டுன்னு வச்சுன்னே இருக்கியான்னு கிருஷ்ணன் கேட்குறாரு. ஆமாம், நீ வச்சிருக்கிய பசு. ஆமாம், என்ன அதை கேட்குறியா? இல்லை இல்லை இல்லை, அந்த பசுவோட குழம்பு இருக்குது பாரு. ஆமாம், அந்த அளவுக்கு உங்கள் வந்து யாராவது தர்மம் பண்ணாங்கன்னா, நிலம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து புண்ணியத்தை கொடுக்கணும். ஓகே, கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எல்லாம் ஸ்ரீகிருஷ்ணன் கொடுக்குறேன்னாரு. இன்னும் சொல்கிறேன் கேளுங்க, முடிக்கலை. அந்த இடத்துல வந்து யாராவது வேண்டிக்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து கண்டிப்பாக செய்யணும். ஐயா, அந்த இடத்துக்கு செய்யாமல் திருப்பதி பெருமாள் இருக்கார, பெருமாள் கிட்ட வேண்டிங்கினீங்கன்னா டிஸ்டன்ஸ் இருந்தால் போக முடியலன்னா அந்த கோயிலுக்கு போகலாம், அங்கே போய் உங்கள் பிரார்த்தனையை செலுத்தலாம். எவ்வளவு முக்கியமான ஸ்தலம். அவர் யாருன்னா பெருமாளோட அண்ணன். எவ்வளோ தூரம் சொல்லிட்டேன், இப்போ இன்னும் புரியலையா? கேளுங்க. திருவிண்ணகர்ன்றது என்னன்னா, அதாவது அப்பன் ஒப்பாய், அதாவது ஒப்புமையில்லா அப்பன், உப்பிலி அப்பன்னு பேருங்க. எவ்வளோ நல்ல கோயில் தெரியுங்களா அது. நம்ம தென்னகத்தில் நிறைய கோயிலுங்க இருக்கு, இதை விட்டுட்டு நம்ம அந்த பக்கமெல்லாம் போகிறோங்க, புரியுதுங்களா? இதை மாதிரி நான் அரிய தகவலை உங்களுக்கு கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வணக்கம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமைய எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.